Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, திரும்புங்கள், அற்புத வாழ்வு காத்திருக்கிறது. ஆதார வசனம் ஏசாயா 49ஆம் அதிகாரம் 5வது வசனம். கர்த்தருடைய பார்வையில் கனமடைவேன், என் தேவன் என் பெலனாயிருப்பார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்கள், நமக்கு விசுவாசிகள் என்று பெயர். பெயருக்கு தக்கபடி நாம் நடக்க வேண்டும். நமக்கு கொடுக்கப்பட்ட வேலை முதலும் முற்றிலுமான வேலையை விசுவாசிப்பதுதான். எதை விசுவாசிப்பது என்று தயங்க வேண்டியதே இல்லை. குழந்தைக்கு சொல்வது போல இயேசு சொன்னார், தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாயிருங்கள். யோவான் 14:1. தேவனுக்கேற்ற கிரியைகளை நடப்பிக்கும்படி நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றார்கள் மக்கள். ஏனென்றால் நித்திய ஜீவன் வரைக்கும் நிலைத்திருப்பதற்கு கிரியை செய்யுங்கள் என்று இயேசு சொன்னதால் அவர்கள் அப்படி கேட்டார். அதற்கு இயேசு, அவர் அனுப்பினவரை நீங்கள் விசுவாசிப்பதே தேவனுக்கேற்ற கிரியையாய் இருக்கிறது என்றார். யோவான் 6:27. இதைத்தான் யோவான் 11:1 சொன்னார். பிரதானமானது இயேசுவை விசுவாசிப்பது. அவர் நமக்காக சகலத்தையும் கல்வாரியிலே செய்து முடித்துவிட்டார் என்று விசுவாசிப்பது. அவரது இரத்தம் நம்மை பாவமற கழுவி விட்டது என்று விசுவாசிப்பது. இயேசு தம் சரீரத்திலே நமது ஆக்கினைகளை ஏற்றுக்கொண்டு கல்வாரியில் எல்லாவற்றையும் செய்து முடித்துவிட்டார், இனி நமக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை என்று விசுவாசிப்பது. அவர் நமக்காக ஒவ்வொருவருக்காக மரணத்தை ருசி பார்த்து விட்டார், ஆகையால் நமக்கு இரண்டாம் மரணம் இல்லை என்று விசுவாசிப்பது. நம்மை பிதா இயேசு கிறிஸ்துவின் பூரணராக, இயேசு கிறிஸ்துவுக்குள் பூரணராக, பரிசுத்தவான்களாக பார்க்கிறார். நாம் தேவனுடைய நேரடி பார்வைக்கு வந்துவிட்டோம் என்று விசுவாசிப்பது. இவற்றையெல்லாம் நான் நம்பினதினாலே, விசுவாசத்தினாலே நாம் நீதிமானாக்கப்பட்டோம். இதை விசுவாசிப்பது. இப்பொழுது நாம் நீதிமான்கள், பாவிகள் கிடையாது. இது விசுவாசத்தினால் உண்டான நீதி. பிதா இயேசுவை மூன்றாம் நாளில் உயிர்ப்பித்தார். அதே ஆவியானவர், டூப்ளிகேட் ஆவி அல்ல, அதே ஆவியானவர், அதே ஆவியானவர் நம்மையும் உயிர்ப்பித்தார். எப்போது? நாம் விசுவாசித்த போது கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டோம் அல்லவா? அன்று அப்பொழுதே நம்முடைய ஆவி உயிர்ப்பிக்கப்பட்டது அதே ஆவியானவராலே. இப்போது நாம் பிதாவின் மகிமையின் வலது பாரிசத்தில் இயேசு வீற்றிருக்கும் அந்த மேலான இடத்தையே நமக்கும் கொடுத்திருக்கிறார். இதையும் விசுவாசிக்க வேண்டும். பிதா தம்முடைய ஆவியே நமக்கு கொடுத்திருக்கிறார். இவர் ஆழ்தத்துவம் உடையவர். அதாவது நமது ஆவி ஆத்தும சரீரத்தை தனது வீடாக மாற்றிக்கொண்டு நிரந்தரமாக நம்மோடு வசிக்க வந்து தங்கிவிட்டார். இதையும் விசுவாசிக்க வேண்டும். இத்தனையும் நாம் விசுவாசித்து இது நிலைத்திருந்து தினந்தோறும் தேவ கிருபை நமக்கு அளிக்கப்படுகிறது இலவசமாக. இதை பெற்று ஆவியானவர் நடத்துவதன்படி வாழும்போது பரலோக வாழ்வை இங்கே பூமியிலே வாழலாம். ஏன் வாழ முடியவில்லை? ஆனால் வாழ்வு வேறு விதமாக இருக்கிறது என்றால் இந்த விசுவாசத்தில் தளர்வு வந்துவிட்டது. மேலேயே பார்த்து கொண்டிருந்த நாம் உலகத்தை பார்க்க ஆரம்பித்து விட்டோம். அவ்வப்போது நாமும் ஏதாவது செய்து முன்னேறலாம் என்ற சொந்த மாமிச யோசனையில் இறங்கிவிடுகிறோம். தேவ கிருபையே சார்ந்த நாம் இப்போது மாமிச கிரியை சார்ந்து வாழும்போது, அவர் சொல்லாததை சிந்திக்கும் போது, பேசும்போது, செய்யும் போது சோதனைக்கு உட்படுகிறோம். மத்தேயு 2ஆம் அதிகாரத்தில் கிழக்கிலிருந்து சாஸ்திரிகள் யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிற குழந்தை இயேசுவை பணிந்து கொள்ள வருகிறார்கள். நட்சத்திரம் வழிகாட்டி கொண்டே வந்தது. எருசலேமுக்கு வந்து விட்டார்கள். இப்போது இவர்களுக்கு ஒரு யோசனை, யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிற அரண்மனையில் தானே பிறந்திருக்க வேண்டும் என்று இவர்களாகவே யூகித்து அரண்மனைக்குள் சென்றார்கள், சொன்னார்கள். அதற்கு பின் நடந்த சோக செய்தி உங்களுக்கு தெரியும். மறுபடியும் வெளியே வந்தபோது நட்சத்திரத்தை எந்த இடத்தில் விட்டு பிரிந்து போனார்களோ அதே இடத்தில் தான் இருந்தது. மறுபடியும் வழிகாட்டி பிள்ளை இருக்கும் இடத்திற்கு கூட்டி சென்றது. அப்படித்தான் நாமும் ஒன்றுமே நடக்கவில்லை, இந்த வாக்கை நானே எடுத்து சும்மா நம்பினேனோ என்று பல சந்தேகங்கள் பிசாசு போட நாம் அதை எடுத்துக்கொண்டு சிக்கலில் மாட்டிக்கொண்டோம். நம்முடைய சொந்த யோசனையில் பலத்தில் ஒரு இன்ச்சு கூட நகர முடியாது என்பதை இப்போது தெரிந்து கொண்டோம். ஐயோ, இனி கர்த்தருடைய முகத்தை எப்படி, எந்த முகத்தை வைத்துக்கொண்டு நான் தடுமாறி கொண்டிருக்கிறோம், எப்படி அவரை சந்திப்பது, பேசுவது என்று. அப்படிப்பட்ட அன்பர்களுக்கு இந்த செய்தி ஒரு வாக்கு. எபிரேயர் 4ஆம் அதிகாரம் 15-16 வாசிங்க. இயேசு நமக்காக பிதாவிடத்தில் தமது இரத்தத்தை காண்பித்து நமக்காக பரிந்து பேசிக்கொண்டு என்ன பேசுவார்? இந்த ஒரு விசை மன்னியுங்கள், இதோ இந்த இரத்தம் அவனுக்காக சிந்தப்பட்டது, அவளுக்காக, மகளுக்காக சிந்தப்பட்டது என்று பேசிக்கொண்டிருக்கிறார். ஆகையால் நீங்கள் இன்று தைரியமாக இரக்கத்தை பெறவும் சகாயம் செய்யும் கிருபையை அடையும் தைரியமாக அவரது கிருபாசனத்தில் சேருங்கள். முழங்கார் படியிட்டு எல்லாத்தையும் கொட்டுங்கள். நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே தேவ பார்வையில் நீங்கள் கனம் பெற்றவர்களாகிவிட்டீர்கள். அவரது பலன் உங்கள் மேல் வந்துவிட்டது. இதுவரை புரியாத புதிர்கள் புரியும். உள்ளே இருக்கும் ஆவியானவர் உங்களை குற்றப்படுத்த மாட்டார். இனி நீங்கள் நடக்கக்கூடிய காரியங்களை கூறுவார், நடத்துவார், வாய்க்கச் செய்வார். இதை நம்பி இன்றே இயேசுவிடம் வந்து விடுங்கள். மக்கள் தான் குற்றப்படுத்துவார்கள். நம் தகப்பன் அன்பாகவே இருப்பவர். இரு கரம் நீட்டி உங்களை ஏந்தி கொள்வார். லூக்கா 15ஆம் அதிகாரம் 13-31 வரை வாசித்து பாருங்கள். எல்லாருடைய வாழ்விலும் இப்படி ஒரு திருப்புதல், மனம் திரும்புதல் உண்டு. சிலருக்கு தினந்தோறும், பலருக்கு வருடத்திற்கு ஒரு முறை, நிலைத்திருக்கும் பரிசுத்தவான்களுடைய வாழ்வில் கூட அவ்வப்போது வருவது உண்டு. அவரிடம் திரும்பி வருவதே நாம் அவரை கனப்படுத்துதலாகும். 1 சாமுவேல் 2ஆம் அதிகாரம் 30வது வசனத்தை, என்னை கனம் பண்ணுகிறவர்களை நான் கனம் பண்ணுகிறேன் என்கிறார். உன் பலவீனத்தில் என் பலன் பூரணமாய் விளங்கும் என்றார். 2 கொரிந்தியர் 12:9 எடுத்துக்கொள்ளுங்கள். இனி உலகத்தை பார்க்காதீர்கள். உங்களை வழிநடத்தி வந்த அந்த இயேசு அருணோதயத்தை வார்த்தையே நோக்கி கொண்டு நடவுங்கள். அவர் வார்த்தையாக இருக்கிறார். அற்புதமாய் வாழ்ந்து சுகித்து பரம் செல்லலாம். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். தகப்பனே, எத்தனை முறை தவறினாலும் திரும்பி உம்மிடத்தில் வரும்போது இருகரம் நீட்டி அணைத்து சேர்த்து கொள்கிறேன். உம்முடைய பார்வையை நாங்கள் கனம் பெற்றோம். ஸ்தோத்திரம்.
அப்பொழுதே உம்முடைய பலன் எங்கள் மேல் விழுந்தது. ஸ்தோத்திரம். நீரே எங்கள் பலன். இப்படிப்பட்ட ஒப்பற்ற தகப்பனுக்கு நாங்கள் வாழ்நாளெல்லாம் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக நன்றி பலி செலுத்துகிறோம். ஆமேன். ஹல்லேலூயா.